பன்னிரெண்டாம் பாவம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். பன்னெண்டாம் பாவக காரகத்துவம் என்னன்னு தெரியும். அயன சயன சுக போக மோட்ச விரய ஸ்தானம் போகஸ்தானமும் கூட. அப்போ அயனமும் சயனமும் கெடும் அப்படின்னாக்கா, அயனம்னா ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்துக்கு போறதா அப்படின்னாக்கா அது பன்னெண்டு. ஒன்பதாம் இடம் குறுகிய பயணம், ஒன்பதாம் இடம் நெடுந்தூர பயணம், ஆன்மீக பயணமாக இருக்கும். ஒன்பதுல சந்திரன் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கோயில் குளத்துக்கு போயிட்டு இருப்பார். எங்க மெட்ராஸ்ல இருந்து கன்னியாகுமரி போய் பகவதி அம்மன் கோயில் போய் வழிபாடுக்காக போவார். நெடுந்தூர பயணம். பன்னிரெண்டாம் இடம்ங்கிறது அயல் தேச பயணம், ராகு சம்பந்தப்பட்டா அயல் தேச பயணம். அப்படி அது மட்டுமா காரகத்துவம்? சயனம் என்றால் நகருதல் என்ற அர்த்தம். அது அந்த பனிரெண்டாம் இடம் வந்து சரலக்கணமாகவும் சரராசியாகவோ சிரலக்கணமாகவோ சிரராசியாகவோ உபயமாக இருந்தால் கண்டிப்பா அவர் விமானத்தில் பறப்பார். சந்திரனுடைய தொடர்பு இருந்தனாக்கா, ராகுனுடைய தொடர்பு இருந்தனா, வா வாயு வீடான புதனுடைய தொடர்பு இருந்தால் அவர் ஆகாய விமானத்தில் கண்டிப்பாக நிச்சயமாக பறப்பார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் பனிரெண்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பன்னிரெண்டாம் நம்ம பன்னெண்டாம் இடம் வந்து போகஸ்தானம் சார், அதை விட்டுறக்கூடாது சார், அது ஒரு காரகத்துவம் உண்டு. இப்போ எத்தனையோ காரகத்துவம் இருந்தாலும் ஏதோ ஒரு காரகத்துல இந்த மாந்தி வந்து கண்டிப்பா நிச்சயமா ஸ்பாயில் பண்ணிடும். அது எந்த ஜோதிடருக்கும் தெரியும். ஏதோ ஒரு காரகத்துவம் ஒன்று அடி வாங்கும். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தா மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்கா பன்னெண்டாம் இடங்கிறது வந்து பன்னெண்டாம் இடம் மாந்தி வந்து பஞ்சனை தோஷம்னு சொல்லுவாங்க. பஞ்சனைன்னா உங்களுக்கே தெரியும், பெட்டு. பெட்டில் எதுக்கு கணவன் மனைவி இங்கதான் இல்லையா? மூணு ஏழு பதினொன்னுங்கிறது காமத்திரிகோண வீடாக இருந்தாலும் ஏழில் காமமுற்று பனிரெண்டில் இணைந்து ஐந்து குழந்தை பெற்றான். பாருங்க, ஏழில் காமமுற்று பனிரெண்டில் இருவரும் இணைந்து ஐந்தில் ஐந்தாம் இடத்தில் குழந்தை பெற்றான். இது பாருங்க ஒண்ணு. அப்போ பன்னெண்டாம் இடம் தான் ஆண் பெண் சேர்தல் கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். ஏன்னா மாந்தி பற்றி போது அப்படிதான் இருக்கும். அப்போ அந்த பன்னிரெண்டாம் இடத்துல மாந்தி இருந்ததுனாக்கா ஆண் பெண் சேர விடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. இப்போ நம்ம ஜாதகம் பார்க்கும்போது யோனி பொருத்தம்லாம் பார்க்குறோம் இல்லையா சார், வசிய பொருத்தம் பார்க்குறோம் இல்லையா சார்? அப்படி பார்க்கும்போது இந்த மாந்தியும் பார்க்கணுன்றது. அப்போ பன்னெண்டுல போய் மாந்தி இருந்தேன்னா யோனி பொருத்தம் சரியா வராது. அதே போல வசிய பொருத்தம் சரியா வராது. ஒருத்தருக்கு அது அங்கதான் அந்த ரெண்டு பேரும் ஒழுங்கா தான் குடும்பங்கிறது இதாக இருக்கும். அதுல பிரச்சனை வந்ததுனாக்கா குடும்பத்துக்குள் ஒரு விரிசல் ஏற்படும். இப்போ டைவர்ஸ் வரைக்கும் போயிடும் அது. அதே போல ஆண்களுக்கு இந்த மாதிரி ஆண்களுக்கு இருந்தாலும் சரி பெண்களுக்கு இருந்தாலும் சரி பல புருஷன் பல மனமும் இங்கேயும் ஏற்படும். ஏன்னா பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா ராகு சம்பந்தப்பட்டால், அது சம்பந்தப்பட்டால், மாந்தி சம்பந்தப்பட்டால் பால்வினை நோய் தாக்கப்பட்டு ரத்தம் கெட்டுவிடும். அப்போ புத்திரம் இருக்காது, பல பேருக்கு அப்படி இருக்கும். அதே போல அதே போல இந்த பனிரெண்டாம் இடங்கிறது ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போறாங்க அப்படின்னாக்கா, அப்ப கன்னியாகுமரியில நாகர்கோயில ஒருத்தர் இருக்காரு அப்படின்னாக்கா போய் பஞ்சாப்ல போய் செட் ஆறாருனாக்கா அவர் போக முடியாது, கெடுத்துருவான். அதாவது அங்கதாங்க எனக்கு வேலை கிடைக்குது, அங்கதாங்க போறேன் அப்படின்னு பார்த்தோம்னா அங்க போக மாட்டார். திடீர்னு சென்னையில வந்து செட்டில் ஆகி அவர் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்குவார். அவரே இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிப்பார். ஊர்ல ஒரு ஒரு ஃபேமிலி இருக்கும், இங்க ஒரு ஃபேமிலி இருக்கும். குடும்பத்தில் நான்கு பிரச்சனைகள்னா குடும்பமே நாலாயிடும், அந்த மாதிரி பண்ணிடும். சரி, இந்த மாந்தி பன்னிரெண்டு பாவங்களை என்னென்ன ஏற்படுத்தும்னா தீய பலனுக்கு தான் ஏற்படுத்தும் என்று பார்க்கும்போது மாந்தி இந்த மாந்தியிலிருந்து எப்படி வெளியில வர்றது அப்படிங்கிறது சொல்லிடுறேன். பரிகார அமைப்பு உண்டு. மாந்தி குருவின் வீட்டில் இருந்தாலும் சார் விதியை இது பண்ணிக்கோங்க சார். லக்னத்தில் இருந்தாலும் லக்ன புள்ளி எந்த கிரகமோ அந்த வீட்டின் அதிபதி ஆட்சி உச்சம் திரிகோணம் இருந்தாலும் மாந்தியினுடைய தாக்கம் என்பது கொஞ்சம் குறையும், முழுவே அகலாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு அப்படின்னாக்கா ஒரு ஒரு செவன்டி பர்சன்ட் எயிட்டி பர்சன்ட் குறையும். இருந்தாலும் பாதிப்பு கண்டிப்பாக நிச்சயமா செய்யாம போகாது. எப்படி போகாது அப்படின்னு உறுதியாக சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, பத்தலன் மாந்தி இருக்கும்போது நேதாஜி சந்திர போஸ் அவர் புகழ்பெற்ற, அவர் புகழ் இருந்தது. ஆனா மரணம் மர்மமான முறையில் வரணும். அப்போ சாதாரண ஒரு ஒரு சாதாரண சொல்லக்கூடாது, ஒரு விண்வெளி ஆராய்ச்சியாளராக இருந்த அப்துல் கலாம் அவர்கள் இந்திய நாட்டுடைய ஜனாதிபதியாக உயர்ந்து நின்றார். அது பதினொன்னுல மாந்தி, சுபமாந்தி தான் வேலை செஞ்சது அவருக்கு. ஆனால் எல்லாரும் முன்னாடி இறந்தார் இல்லையா? அப்போ ஒரு வேலை ஒரு கொட்டு கொட்டுச்சு இல்லைங்களா? அதே போல நம்ம நவகிரகத்துலயும் ஒரு ஒரு கிரகம் நல்லது செய்யும், ஒரு கிரகம் கெட்டது செய்யும். இப்ப மகரத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் நல்லது பண்ணுமா? பண்ணாது. அதே போல செவ்வாய் வந்து நல்ல கிரகமா? இல்லை, அதே சஷ்டாஷ்டகமா தான் வரும். அப்போ ஒரு செவ்வாய் நல்ல செவ்வாய், ஒரு செவ்வாய் கெட்ட செவ்வாய், ஒரு குரு நல்ல குரு, ஒரு குரு கெட்ட குரு, ஒரு புதன் நல்ல புதன், ஒரு புதன் கெட்ட புதன். புதன் கெட்டுது அப்படின்னாக்கா நரம்பு, தோல், பேங்க் பாஸ்புக்கை தொலைக்கிறது, ஏடிஎம் கா பாஸ்புக்கை தொலைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் வந்து தோல் பாதிப்பை கொடுக்கும். இப்போ ஒரு அந்த ரெண்டு நவகிரகங்களுக்கே ரெண்டு வெவ்வேறு காரகத்துவம் இருக்கிற மாதிரி இதுக்கும் உண்டு. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா விதி பார்த்தீங்கன்னாக்கா மாந்தி நின்ற நட்சத்திராதிபதி, நல்லா கேட்டுக்கோங்க, மாந்தி நின்ற நட்சத்திராதிபதி லக்னத்திற்கு மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்திடக்கூடாது.
ஒன்று, குரு பார்வை மாந்தியில் இருக்க வேண்டும் குறைவதற்காக. அந்த மாந்தி என்ற நட்சத்திராதிபதி அசங்கமாக கூடாது, வக்கரம் பெறக்கூடாது. அஸ்தமனத்துல இன்னொன்னு இருக்கு, மகா அஸ்தமனம்னு ஒண்ணு இருக்கு. அது யோக வீட்டுல இருந்தாலும் சரி, அவயோக வீட்டுல இருந்தாலும் சரி, அப்ப பாதிப்பை நிச்சயமாக கொடுக்கும். சரி, மாந்தி குருவின் வீட்டில் இருந்தாலும் குரு பார்வை பெற்றிருந்தாலும் ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி வலுப்பெற்று இருந்தாலும் மூணு பத்து பதினொன்னு இடத்தில் இருந்து குளிகனை, குளிகன்னா மாந்தி, யோகாதிபதிகள் அல்லது சுபர்கள் லக்ன சுபர்கள் பார்த்தாலும் மாந்தி நின்ற நட்சத்திராதிபதி லக்னாதிபதிக்கு நட்புடன் இருந்தாலும் மாந்தி நின்ற வீட்டதிபதி திதி சூன்யம் அடைந்திருந்தாலும் ரொம்ப முக்கியம். இது ஒரு பாயிண்ட். மாந்தி நின்ற நட்சத்திராதிபதி எந்த கிரகமா திதி சூன்யத்துல மாட்டிச்சு அப்படின்னா அந்த பலன்கள் என்பது சற்று குறையும், ஒரு நன்மை நடக்கும் அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த மாந்தி பொறுத்தவரை என்ன, இதுல இருந்து எப்படி வெளியில வர்றது? ஐயா சொன்னாங்க, காசியை பத்தி சொன்னாங்க. அப்புறம் நம்ம பா-, பண்டிட் பாலசுப்ரமணியா கூட சொன்னார், கர்மா நம்ம காசிக்கு போகணும், காசிக்கு போனா கர்மம் தீருன்னு அந்த காலத்துல சொல்லி வச்சுட்டான். ஆனா நம்ம தான் போறதில்லை, போகவும் முடியறதில்லை. ரொம்ப நார்த்தில் இருக்கு சார் போறதில்லை. ஆனா இப்ப அது அந்த கனவு என்பது இப்ப ஐயா மூலமாக அது ஒரு நனவாயிடுச்சு. எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு முறை போய் நம்ம முன்னோர்களுக்கு அங்க திதி கொடுக்கணும். விஷ்ணு பாத கயா விஷ்ணு பாதத்துல போய் கயா சிராத்தம் பண்ணணும், உண்டா இல்லைங்களா? ஆஹ் அதெல்லாம் பண்ணும்போது இந்த மாந்தி என்பது ஒன்றும் பண்ணாத அழகா மாந்தி அடைக்காமலே பலன் சொல்லலாம். அது வரைக்கும் நீங்க மாந்தி அடைச்சி தான் பலன் சொல்ல முடியும். சரி, எளிய முறையில் பரிகாரம் நான் இருக்கு. இப்போ ஒன்று அஞ்சு ஒன்பதில் அமர்ந்தால் கடுமையான மாந்தி தோஷம் இருக்கும். அவர்கள் வந்து துர்மரணம் அடைந்த ஆத்மாக்களுக்கு திலஹோமம் செய்வதன் மூலமாக திலஹோமம் செய்வதன் மூலமாக வாழ்க்கையில ஒரே முறை தான் திலஹோமம் பண்ணணும், சும்மா சும்மா பண்ணக்கூடாது. திலஹோமம் என்பது வேறு, தில தர் தில தர்ப்பணம் என்பது வேறு. இறந்தவர்களுக்கு அந்த உயிர் விட்டு நாளில் நம்ம சாமி கும்பிடுவோம் இல்லையா, அது வேறு, போட்டு குழப்பக்கூடாது.
Two,
திலஹோமம் என்பது ஒரே ஒரு முறை வாழ்க்கையில் ஒரு முறை தான் செய்யணும். ஆனால் இதெல்லாம் வருஷம் வருஷம் நம்ம செஞ்சுட்டு இருப்போம். ஒன்று, இது எங்கே செய்யணும்? காசி, ராமேஸ்வரம், கொடுமுடி, பவானி, இது போன்ற இடங்கள் ஒன்று அஞ்சு ஒன்பதுல இருந்தாலும் பண்ணணும். சரி, இதுக்கான திருக்கோயில் இருக்கான இருக்கு, அதையும் சொல்கிறேன். சரி, ஒன்று நாலு ஏழு பத்தில் கேந்திரத்தில் போய் உட்காந்துட்டான். ஏன்னா லக்னம் என்பது ரெண்டுத்துக்கும் பொது, லக்ன கேந்திரம் அப்படிம்பாங்க. அப்போ ஒன்று நாலு ஏழு பத்தில் போய் மாந்தி உட்கார்ந்தால் எந்த நட்சத்திரம் சாரம் வாங்கியிருக்கான்னு பார்க்கணும். அது திரிகோண அதிபதிகளுடைய நட்சத்திரம் சாரம் வாங்கினால் திருக்கோயில் பரிகாரம் கண்டிப்பாக பலன் அளிக்காது. திலகோமம் வந்தால் பண்ணியாகணும். ராமேஸ்வரம் இல்லை கொடுமுடி எங்கேயா போய் பண்ணிக்கணும், கண்டிப்பாக பண்ணிக்கணும். சரி, மாந்திக்கான கோயில்கள் என்ன இருக்குது பார்க்கலாமா? அதை பார்த்துட்டோன்னா அரக்கோணம் பக்கத்தில் திருவாலங்காடுன்னு ஒரு ஊர் இருக்குது. வண்டார் குழலி அம்மன் அம்மன் ஒரு சிவஸ்தலம் இருக்குது. அங்கே மாந்திக்கு வந்து சனிக்கிழமைக்கு காலையில் ஆறு மணிக்கு குளிகை நேரம் ஆறு டு ஏழரை சனி ஹோரையில் பண்ணுவாங்க. அதில் போய் கலந்துக்கணும். கலந்து கலந்துக்கிட்டாக்கா அது என்ன, திரிகோணத்திலிருந்து சாரி கேந்திரத்திலிருந்து திரிகோணசாரம் பெறாதிருந்தால் அங்கே போய் பண்ணிக்கணும். அடுத்ததாக அடுத்ததாக திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பக்கத்தில் முத்தூர்னு ஒரு ஊர் இருக்குது. மாந்தீஸ்வரர் கோயில் அங்கே ஒன்று இருக்குது. ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் முத்தூரில் மாந்தி ஆ ம் அங்கே ஒரு கோயில் இருக்கு. அடுத்தது தூத்துக்குடி மாவட்டம் கூடங்குளம் அன்மணியம் பக்கத்தில் வளையாபதினு ஒரு ஊர் இருக்கு. ஆ விஜயாபதி, வளையா விஜயாபதி வளையாபதினு ஒரு இலக்கு, விஜயாபதினு ஒரு ஊர் இருக்கு. அங்கே வந்து விஸ்வாமித்தருக்கு தனி சந்நிதி இருக்கு. அந்த கோயிலை போய் நம்ம பரிகாரம் பண்ணேன்னா பணிகாரம் பண்ணலாம். அப்படி எங்கே அங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல நீங்கள் போன உடனே மணலில் உங்களை புரட்ட விட்டுருவாங்க, மரண புரட்டுவாங்கன்னு. அப்புறம் போய் குளிச்சுட்டு வந்து அங்கே இருக்கிற சிவலிங்கத்துக்கும் விஸ்வாமித்திரருக்கு உட்காந்து அதே மாதிரி அந்த மாந்திக்கான தோஷ பரிகார பூஜைகள்லாம் பண்ணி உங்களை அமுச்சு வச்சிருவாங்க. அது மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கடுத்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சேரன் மகாதேவியில் இருக்கக்கூடிய பக்தவச்சல பெருமாள் கோயிலையும் பண்ணுறாங்க. அதே போல் திருநெல்வேலி மாவட்டத்தில் அரிகேசவ நல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து சிவன் கோயிலில் மாந்திக்கு தனி சந்நிதி இருக்குது, அங்கேயும் பண்ணுறாங்க. அதே போல் இன்னொரு இடம், முக்கியமான இடம் இருக்குது. இந்த மாந்தி என்ற குளிகனுக்கு தனி கோயிலே இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணத்து பக்கத்தில் திருநாரையூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. ராமநாத சாமி கோயிலில் குளிகை மணி நேரத்தில் மட்டும்தான் திறந்துருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழரை வரைக்கும் ஒரு பேட்ச் நடக்கும். அப்புறம் கோயிலை பூட்டிட்டு போயிடுவாங்க. மற்ற நேரத்தில் எப்போ போனாலும் கோயில் சாத்தி தான் இருக்கும். குளிகை நேரத்தில் மட்டுமே அந்த கோயில் திறந்திருக்கும். அங்கே சனீஸ்வரர் தன்னுடைய இரு மனைவிகளுடன் ஜேஷ்டாதேவி, மந்தாதேவி குளிகனுடன் அங்கே இருக்கிறார். அங்கே போய் குளிகை நேரத்தில் போய் பண்ணிட்டு வரலாம். பண்ணி முடித்த கையோட நேர் பின்னாடி கல்கருடன் கோயில் இருக்கு. கல்கருடன் நாகதோஷத்துக்கு அங்கே தான் போவாங்க மேக்சிமம். அங்கே அங்கேயும் போயிட்டு வரலாம். சீனிவாச பெருமாள் சந்நிதி போய் அங்கே லக்ஷ்மிக்கு வந்து பிரம்மா வந்து கல்யாணம் பண்ணி வச்ச இடம் அப்படிங்கிறதுனால அது ஒரு ஃபேமஸான ஒரு கோயில், கல்கருடன் கோயில். இது இது திருநாரையூர்னு பேர் இந்த ஊருக்கு, இந்த கோயிலுக்கு. கும்பகோணத்துலேருந்து பத்து ரூபா தான் பஸ் ஃபேர். அங்கே போய் இறங்கி கொஞ்சம் சந்துக்குள்ளே இருக்கும், இந்த தேடி கேட்டு தான் போகணும். போய் அங்கே போய் பண்ணிக்கலாம். சரி, இது எப்போ பண்ணுறது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? எல்லா நாளும் பண்ணணும் பண்ணணும் பரிகாரம் பண்ணிக்கலாமா? இப்போ ஏதோ ஒரு காரியம் பண்ணணும்னா சந்திரபலம், இதெல்லாம் நம்ம பார்க்க தாராபலம் பார்க்குறோமா இல்லைங்களா? இப்போ தாராபலம் பார்க்கும்போது மாந்திக்கு பரிகாரம் பண்ணும்போது ஒரு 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 இதை நம்ம பார்க்கணுமா இல்லையா? ஒரு அம்சம் இருக்குல்ல, ஒரு ஒரு விதி இருக்கணுமா இல்லையா? எப்படி பண்ணணும் மாந்திக்கு திலஹோமம் எப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா, நித்திய நாம யோகங்கள் இருபத்தேழு இருக்கா? அந்த இருபத்தேழு நாம யோகத்தில் முக்கியமான ரெண்டு நாம யோகம் இருக்கையா. ஒன்று வைத்திருதி, ஒன்று மகா வெற்றி பா வெற்றிபாதம். அந்த ரெண்டு அந்த ரெண்டு நாள் வரக்கூடிய நாளில் போய், அப்போ நான் அந்த அன்னைக்கு இந்த நட்சத்திரம் இதெல்லாம் பார்க்க வேண்டாம். நித்திய நாம யோகம் வரக்கூடிய நாளில் காலையில் போய் செஞ்சுக்கணும். சரி, என்னால் போக முடியல சார், நான் என்ன சார் பண்ணுறது, அவ்வளோ தூரம்லாம் போய் என்னால் பண்ண முடியாது அப்படின்னா என்னுடைய நம்பர் தரேன், அது என்ன இது பண்ண அது பண்ணணுமோ நான் அது பண்ணித்தான் அது மாதிரி போய் சிம்பிளாக உன்னுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா எல்லார் கையிலும் காசு இருக்குன்னு சொல்ல முடியாது, எல்லார் கையிலும் காசு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா காலம் அந்த மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் ஜாதகம் வந்து முந்நூறுரூவா கேட்டோன்னா, சார் என்கிட்ட நூறுரூவா நூறுரூவா வச்சுட்டு போகிறோன்னு இருக்கு. நம்ம சரி வர வழி இல்லை, சரி வந்துட்டான் சரி போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விடுற மாதிரி இருக்குது. கால சூழல் அப்படி இருக்குது. ஏன்னா கிராமத்தில் ஜோசியம் பார்க்குறவங்க தான் தெரியும் கஷ்டம் என்னென்னு சொல்லி. நகரத்தில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்த்தோன்னா நான் ஐநூறு ஆயிரம் கொடுன்னா கொடுத்துருவான். அக்கௌண்ட்டில் ஜிபேல போட்டு விட்றேன்னா போட்டுருவான். இப்போ ஆயிரம்னாக்கா சார் ஆயிரமா சார் என்ன சார் அப்படின்னு கேட்குறான். ஆமாங்க, இப்படிலாம் இருக்குது. ப்ராக்டிக்கலாக ஒரு அஸ்ட்ராலஜருக்கு இதெல்லாம் இருக்குது. அப்போது அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். அப்போது வைத்திருத்தி நாமயோகம் வரக்கூடிய நாள் அல்லது வெற்றிபாதம் நாமயோகம் வரக்கூடிய நாளில் இந்த மாந்திக்கான தில தர்ப்பணம் செய்து இந்த மாந்தியை வந்து மாந்தி வந்து உறங்க செய்ய வேண்டும். அதுதான். அப்போ உறங்க செய்யணும்னா கட்டத்தில் மாந்தி எங்கே உட்காந்துருக்கும்ல, மாந்தி இல்லாமலே நீங்கள் பலன் சொல்லலாம், மற்றபடி நீங்கள் பண்ணலாம். மாந்தியை அடைக்காமலோ நீங்கள் பலன் சொல்லவே கூடாது. பலன் சொன்னீங்கன்னா அத்தனையும் மாறுபட்டுரும். இதோ கேரளாக்காரன் தான் சொந்தம், இது ஒரு ஒரு பாம் ஒரு பிம்ப மாயை உருவாக்கி விட்டார்கள் அப்படிலாம் கிடையாது. மாந்திக்கு கண்டிப்பாக கேட்கும். அதே போல ஏன் அந்த மாந்தி தோஷம் ஏற்படுகிறது ஒரு கடைசி முத்தாய்ப்பா சொல்லிடுறேன், இறுதியாக முடிச்சுக்கிறேன். இறந்தவர் வீட்டில் பிரேதத்தை வைத்துக்கொண்டு சண்டையிடக்கூடாது. அடுத்தது, பிரேதத்தை காலால் தாண்டக்கூடாது. மூன்று, இறந்தவரை பற்றி இழிவாக பேசக்கூடாது. அடுத்தது, அந்த அவரவர் சார்ந்த குலம், நான் ஜாதி இதெல்லாம் பேசல, அவரவர் குலம் சார்ந்த வழக்கப்படி முறையாக நேர்த்தியாக ஈம காரியங்களை எந்த ஒரு தொய்வுமின்றி எந்த விடுதலுமின்றி பிரேதத்துக்கு உரிய மரியாதை கொடுக்க வேண்டும்.
சரிங்களா? அப்படி பண்ணனா மாந்தி தோஷம் உங்களை காக்காது. ஏன்னா மாந்தி வந்து நம்ம ரெஸ்பெக்ட் எதிர்பார்க்கும். நம்ம பார்த்தீங்கன்னா என்ன சார் மரியாதை இல்லாமல் நம்மளே சொல்றது இல்லையா, என்ன சார் அந்த மரியாதை இல்லாமல் போகிறான், அவன் பாட்டுக்கு எப்படி உட்காந்துக்கிறான், கால் மேலே கால் போட்டு இப்படி தான் இருப்பானோங்கிற நம்ம சொல்றது இல்லையா. அதே மாதிரி மாந்தி வந்து எனக்கு நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்கும். சரி, இந்த மாந்தி தோசை இல்லைன்னா என்ன ஆகும்னாக்கா வீட்டில் அந்த துர்மரணம் அடைந்த ஆவி என்பது வீட்டிற்குள் சுத்தம். ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் இறந்து உயிர் விட்ட தேதி என்றும் எனக்கு சோ சோறு கொடு தண்ணி கொடுன்னு வீட்டு முன்னால் வந்து நிற்கும். அதுக்கு நம்மளை பார்க்க அது நம்மளை பார்க்க முடியும், நம்ம அதை பார்க்க முடியாது. ஏன்னா அது சூஷ்ம திரேகம், பார்க்க முடியாது. இது மாதிரியான சிக்கலை கொடுத்துரும். அது சாபம் விட்டால், பிரேத சாபம் விட்டால், நான் முன்னால் இத்தனை நேரம் பலன் சொன்னேனே அதுதாங்க நடக்கும். என்னதான் யோகம் தானே ஐயா சொன்ன போது கர்ம ஜாதகம்னாக்கா ரொம்ப கஷ்டப்பட்டேன், வேற வழியே கிடையாது. எந்த பரிகாரம் கோயிலுக்கு போனாலும் நான் ஐயா போகாத கோயில் இல்லையா, செய்யாத பரிகாரம் இல்லையா, சுத்தாத அரச மரம் இல்லையா, ஒண்ணுமே இல்லையா. இதுதான் இதுதான் முக்கியமான பிரதானமானது என்று கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரிய ஸ்ரீராம ஐயா அவர்கள் மாந்தி பற்றிய அற்புதமான ரகசியங்களை எல்லாம், அதாவது பாத்தீங்கன்னா மாந்தி தோஷம் எதனால ஏற்படுது, மாந்திக்கான பரிகார கோவில்கள் என்ன, இது போன்ற மாந்தி பற்றிய நிறைய தகவல்கள், ஒன்று ரெண்டுகள்லாம் கிடையாதுங்க. நூல்களை சுட்டிக்காட்டி
Now.
இந்த நூல்கள் வழியாக நாம் இந்த மாந்தி தோஷம் எப்படி வந்து ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயத்தையும் மிக நீண்ட நேரமாக அற்புதமான முறையில் உரையாற்றினார்கள். ஐயா அவர்கள் சொல்லும் போது மாந்திக்கான நிறைய கோவில்கள் வந்து சொன்னாங்க. மாந்தி பரிகாரத்துக்கு ஐயா நாலு அஞ்சு கோவில் சொன்னாங்க. நிறைய கோவில் இருக்குதுங்க. திருக்கொள்ளிக்காடு சிவன் கோவிலும் மாந்தி தோஷத்துக்கான நிவர்த்தி கோவில் தான். கன்னியாகுமரியில மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலும் மாந்தி தோஷத்துக்கான நிவர்த்தி கோவில் தான். இந்த மாதிரிங்க பாவக ரீதியா பண்ண வேண்டிய பரிகாரங்களும் இருக்கு. நான் என்ன சிம்பிளா சொல்றேன் அப்படின்னா, மாந்தி தோஷத்துக்கு நான் ஒரு எளிமையான பரிகாரம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இது யார் பண்ணீங்கனாலும் அதுக்கு பலன் கிடைக்கும். குஷ்ட நோய் உள்ளவர்கள், இந்த குஷ்ட நோய் இருக்குன்னு தெரியுங்களா? இந்த குஷ்ட நோய் உள்ளவர்களுக்கு இந்த ஒரு ஒயிட் கலர்ல இந்த ஒயிட் வேஷ்டி இருக்கு பாத்தீங்களா, ஒயிட் கலர்ல வேஷ்டி எடுத்து அந்த குஷ்ட நோய் உள்ளவங்களுக்கு போத்தி அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினீங்கனாலும் மாந்தி தோஷம் நிவர்த்தி ஆகும். சரிங்களா? ஓகேங்களா? சோ அந்த மாதிரி மாந்திக்குன்னு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. பரிகாரம் சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அது நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். மாந்தி பத்தி பேசுறதுன்னா எப்படி ராகு எது பத்தி பேசுற மாதிரி மாந்தி பத்தி பேசுறதுனாலும் நிறைய விஷயங்கள் பேசலாம். இருந்தாலும் நமக்காக இந்த குறுகிய காலத்தில் ஒரு மிகச்சிறப்பான உரையை ஆற்றிய ஐயா ஸ்ரீராம் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா அவர்களுக்கு ஒரு கரகோஷத்தை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஐயா அவர்களுக்கு தற்பொழுது எங்களுடைய அறக்கட்டளையின் துணை செயலாளர் முருகேசன் ஐயா அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிப்பார்கள். ஐயா அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம். நன்றி. சரிங்க, நன்றி. உணவு இடைவேளை அனைவரும் நாற்பது நிமிடம் எடுத்துக்கொள்ளுங்கள். உணவு இடைவேளைக்கு பிறகு மதிய நிகழ்வுகள் தொடங்கும். நன்றி, வணக்கம்.